பாண்டேக்கு களம் தெரியாது, என் தம்பி தான், களம் தெரியாதவருக்கு பல நிரூபிக்காத விஜய் வந்து கமலஹாசனும் தினகரனும் வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்க நிற்காதனால தான் சீமான்ட்ட விழுந்துட்டாங்கிறதும் பாண்டேக்கு தெரியாது. ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொன்று பஞ்சமர் நில மீட்பு. ஒரு பொதுத்தள அரசியல் கட்சி, பிரிவு அல்லாத ஒரு சமூகத்தை சேர்ந்த தலைவர் திமுகவும் அண்ணா திமுகவும் அட்ரஸ் பண்ண பயப்படக்கூடிய அச்சப்படக்கூடிய ஒரு இஷ்யூவை எடுத்து வந்து seeman இன்னைக்கு வராரு. அவர் பார்வையில் பிறமொழியாளர்கள் ஆதிக்கம் அரசியல் அதிகாரத்தில் தமிழ் மண்ணில் இருக்குது, தமிழ் ஜாதிகளுக்கு இங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுல பறையர் தேவேந்திரர்களை முன்னிறுத்துறாரு. பாமக தொடர்ந்து அந்த தீர்மானத்தை வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க. பட் அவங்க வன்னியர் சமூகத்தின் நலனுக்காக போராடக்கூடியவங்க. எடப்பாடியும் இதுல ஸ்டாலின் அழுத்தம் கொடுக்க முடியாது, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவும் அழுத்தம் கொடுக்க முடியாது. நாம் தமிழர் அழுத்தம் கொடுக்கும் போது ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே இல்லைங்கிறது பாண்டேக்களுக்கும் சுமன் ஸ்ரீராமன்களுக்கும் வாயால வைத்தால அடிச்சா நான் என்ன செய்ய முடியும்?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நிலம் மீட்பு தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் மற்றும் பேரணி செய்திருக்கிறாங்க. தமிழக அரசு அனுமதி மறுத்த நிலையில் நீதிமன்றத்தின் மூலிமா அனுமதி பெற்று நடத்திருக்காங்க. இந்த பேரணிக்கான இந்த பொதுக்கூட்டத்துக்கான தடையையும் அதை மீறி நடந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய வியூகம் என்னவாக இருக்கும் சார்?
தமிழக அரசியல் வரலாற்றில் நாம் தமிழருக்கு தனித்தன்மையை இது தெள்ள தெளிவாக காட்டுது. பஞ்சமர் நில மீட்புங்கிறது வந்து ரெண்டு இஷ்யூ, ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொன்று பஞ்சமர் நில மீட்பு. பஞ்சமர் நில மீட்பு இஷ்யூங்கிறது அட்டவணை பிரிவு மக்களுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுக்கப்பட்ட நிலம். அது வந்து சட்டத்துக்கு புறம்பாக கைமாறி மற்றவர்கள் கையில் இன்னைக்கு அபகரிக்கப்பட்டு நிற்குது. இதை மீட்க வேண்டும் என்பது வந்து என்னுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து ஒரு 40 ஆண்டுகளாக இதற்கு எதிராக பலரும் போராடி வர்றாங்க. இது உள்ள தகவல்களை திரட்டி ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டியான பறையர் கம்யூனிட்டியை சேர்ந்த பல இன்டலெக்சுவல்ஸும் இது சம்பந்தமாக வந்து தங்களுடைய குரலை எழுப்பி வர்றாங்க. இதில் ஒரு பொதுத்தள அரசியல் கட்சி, ஒரு அட்டவணை பிரிவு அல்லாத ஒரு சமூகத்தை சேர்ந்த தலைவர் மொத மொத களத்துக்குள்ள திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் மாற்றுன்னு வரக்கூடிய ஒரு உண்மையிலே மாற்றுன்னு திமுகவும் அண்ணா திமுகவும் அட்ரஸ் பண்ண பயப்படக்கூடிய அச்சப்படக்கூடிய இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூவை எடுத்து வந்து seeman இன்னைக்கு வராரு. மாற்றுன்னு தமிழக அரசியல் களத்துக்குள்ளே வந்த ஐயா மூப்பனார் இந்த இஷ்யூ எடுக்கல. பட் திருமாவளவனுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை கொடுத்தாரு, கிருஷ்ணசாமிக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை கொடுத்தாருங்கிறது ஐயாவோட பெருந்தன்மைங்கிறத நாம் மறுக்க விரும்பலை. பட் அவர் இந்த இஷ்யூ எடுக்கலை, அண்ணன் வைகோ இந்த இஷ்யூ எடுக்கலை, கேப்டன் விஜயகாந்த் இந்த இஷ்யூவை எடுக்கலை. போராடடா வாழைந்தடான்னெல்லாம் ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்திய தலைவர் தாங்கிறதையும் நாம் மறுக்க விரும்பலை. பட் இந்த இஷ்யூவை கேப்டன் விஜயகாந்த் எடுக்கலை, கமலஹாசன் எடுக்கலை. seeman 1% வந்து இன்னைக்கு 8% மக்களவைத் தேர்தலில் வந்த பிறகு அது இந்திய மாநிலங்களோட ஒப்பிடும்போது யாருமே நாலாவது மூணாவது வந்தவங்களே மாயாவதி முதல்வராக இருந்தவரே 8 தான் வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இந்திய அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில அது மூணாவது ஒருத்தர் இருந்த பிறகும் நாலாவது ஒருத்தர் 8% தனித்து கூட்டணி இல்லாமல் வந்துட்டாருன்னு சொல்லும்போது தான் ஒரு இடத்தை அடைஞ்சிட்டோம். ஏனுமே திமுகவையும் அண்ணா திமுகவையும் எதிர்த்து சண்டை செய்யும் போது இது எந்த இடத்துக்குள்ள இவங்களை பலகீனப்படுத்தினா நம்ம ஏற முடியுமோ அந்த இடத்துக்குள்ள நம்ம பலகீனப்படுத்தி ஏறுவோம்னு
இது வந்து ஒரு தேர்தல் அரசியல் கணக்கா ஒரு சாதி அரசியலை seeman கையில் எடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கிறாரு, உண்மையின் பக்கம் நிற்கிறாரு, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறாரு. கண்டிப்பா எந்த ஒரு அரசியல்வாதியோட பேச்சிலையும் அரசியல் இல்லாமலே இல்லை. பொது நலத்துல அரசியல் சுயநலம் இருக்கும். seeman எடுக்கிறது பொதுநலம், நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம் வேணுங்கிற ஒரு பொது நலம், அதுல அவருக்கு பறையர் சமூக வாக்கு வேணுங்கிற சுயநலம் இருக்கு, தேவேந்திரர்கள் வாக்கு வேணுங்கிற சுயநலம் இருக்குது. அந்த மாதிரி நிலத்தை அசைன் பண்ணி கொடுக்கப்பட்ட மற்ற போயர், ஒட்டர், அருந்ததியர் போன்ற தொட்டிய நாயக்கர் எந்த சமூகங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த சமூகங்களின் வாக்கு வேணுங்கிற சுயநலம் இருக்கு, மறுக்கலையே. Is in politics. அவர் பறையர் சமூக வாக்கு அந்த நிலத்தை அசைன் பண்ண சமூகங்களோட வாக்கு, பலதரப்பட்ட சமூகங்கள் இருக்கலாம், அவங்களோட வாக்கெல்லாம் வேணுங்கிற சுயநலம் அவருக்கு இருக்குன்னு சொன்னால் அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. எல்லா பொது நலத்திலையும் ஒரு சுயநலம் இருக்கத்தானே செய்யும்.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து இதற்கான கோரிக்கைகளை எழுப்புறாங்க. இப்போ பாமகவும் இதே கோரிக்கை எழுப்பும்போது நாம் தமிழர் கட்சி தனித்து எந்த வகையில் இது வந்து கூடுதல் பலத்தை கொடுத்துட போகுது?
அதில் வேறுபாடு இருக்குது. இந்த இஷ்யூவை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமிக்கு அந்த வேறுபாடு தெரியும். டாக்டர் ஐயா நகைமோகன் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி பீகாப் ஹோட்டலில் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி வர்றதுக்கு முன்னாடி வன்னியர் சங்கமாக இருக்கும்போது என்ன தீர்வுன்னு சொல்லும்போது மற்றும் பல ஜாதி சங்க தலைவர்கள்லாம் சேர்ந்து எடுத்த தீர்வு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் இடஒதுக்கீட்டுக்காகங்கிற ஒரு தீர்மானத்தை வந்து மொத மொத போட்டாங்க. பாமக தொடர்ந்து அந்த தீர்மானத்தை வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க. பட் அவங்க வன்னியர் சமூகத்தின் நலனுக்காக போராடக்கூடியவங்க, வன்னியருக்கு உறுதியான தலைவர். இன்றளவும் ஒரு அரசியல் சக்தியானுக்கு காரணம் வன்னியருக்கு அவர் உறுதியானவருங்கிறத அந்த சமூக மக்கள் நம்புறதுனால தான். இடையில 2024 அவர் பின்னடைவை சந்திச்சாரு. டக்குன்னு அவர் உறுதியானவருங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சனால எடப்பாடி பயந்து ஒதுங்கி அவர் தான் உறுதியானவருங்கிறத ஒப்புதல் வாக்குமூலம் விக்கிரவாண்டியில் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ வன்னியருக்கு உறுதியானவங்க டாக்டர் ராமதாஸுங்கிற பட்சத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத மைய கருத்தா அவங்க வச்சாலும் கூட அந்த இடத்துக்குள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் வேண்டாம் டாக்டர், வெங்கடகிருஷ்ணன் கமிஷன் மூப்பனார் போட்டாரு, அதெல்லாம் எடுத்தா இங்கே பெரிய பெரிய தலைவலி ஆயிரும், உங்களுக்கு நாளாகும், அதனால உங்களுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காது, அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு கமிஷனை நான் அபாலிஷ் பண்றேன்னு கலைஞர் சொன்னா அவர் கேட்டுக்குவாரு. அவருக்கு 50 30 20ன்னு பிரிச்சாலே 3% 4% வன்னியர்கள் 7, 8 வந்துட்டாலே அவருக்கு போதும். அதை வச்சு அவர் அரசியல் சக்தி ஆட்டும் கலைஞர் அவுட்புட் பண்ணி ஆயிட்டாரு. அப்போ அவருக்குள்ள பிரியாரிட்டி வன்னியர் நலன் தான். அடுத்தால ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக குலசேகரன் கமிட்டி போட்டாங்க. ஒரு கையில் 23, ஒரு கையில் 10.5ன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமலே எடப்பாடி செய்ததும் சி.வி. சண்முகம் பண்ணதும் பச்சை துரோகம், வெகுமக்களுக்கு செய்த துரோகம். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், பல சமூகங்களுக்கு செய்த பச்சை துரோகம் எடப்பாடி பழனிசாமியும் சி.வி. சண்முகம் சட்ட அமைச்சரும் பண்ணது அநீதி அக்கிரமம். ஆனா எடப்பாடி பழனிசாமி செய்த அந்த துரோகமும் அநீதி அக்கிரமும் டாக்டர் ராமதாஸ் கவலை கிடையாது. But he's true to Vanniyars. வன்னியருக்கு 10.5ங்கிறதோட he will be limited his demand for caste wise census.
இல்லை, இப்போ திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய பல கட்சிகளுமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படின்னு கோரிக்கைகள் சொல்கிறாங்க. இப்போ திமுக எடுக்காமல் இருக்கிறதும் இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்தை கையில் எடுக்க எந்த மாதிரி ஒரு பலகீனத்தை திமுகவுக்கு இது ஏற்படுத்தும் சார்?
திமுக பாமக இதை எடுக்கிற வர மத்திய அரசு எடுக்கணும், இதை கேட்கறது வர மத்திய அரசு எடுக்கணும். டெல்லி அரசுக்கு தான் சென்சஸுக்குள்ள லீகல் ரைட்ஸ் இருக்குது, நாங்கள் சர்வே தான் எடுக்க முடியும், சர்வே வந்து கோர்ட்டில் நிற்காதுங்கிற ஒரு கருத்தை திமுக முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அதை மத்திய அரசு on principle we accept it, but மத்திய அரசு கையில் நாங்கள் தூக்கி போட்டுறோம்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட பிரதான எதிரியாக வந்து நிற்கக்கூடிய பாஜக இதை செய்யாதுங்கிற சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பாஜகவை எல்லாரும் சேர்ந்து செய்ய வைப்போங்கிற ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. இதை டாக்டர் சொல்லும்போது எம்பரஸ்மெண்ட்டுக்கானார். என்டிஏல இருக்கிறாரு டாக்டர், 3 முறை மோடி பிரதமர் நின்னவர். இப்பவும் என்டிஏக்குள்ளே இருந்து தான் வேற பார்கெனிங்க பண்ண முடியும். என்டிஏக்குள்ளே அவர் நின்னுறலாம், நிற்பாரு, நிற்கணும், அதுக்குள்ள ரிவார்டையும் என்டிஏ மோடி பண்ணணுங்கிற எண்ண ஓட்டம் என் போன்றவர்களுக்கெல்லாம் இருக்குது. அப்போ பாமகவை இதில் வந்து எதிர்கொள்றது வந்து ஈஸி. நீங்கள் டெல்லியில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் அடிச்சுட்டு போயிடலாம். எடப்பாடி கேட்க மாட்டார், ஏன்னா அவரே கல்பிற்று, எம்ஜிஆர் கல்பிற்று, ஜெயலலிதா கல்பிற்று. எடப்பாடி வந்து பச்சை துரோகம் பண்ணாரு பல சமூகங்களுக்கு. அந்த சமூகங்களை நான் தட்டி எழுப்பி எடப்பாடிக்கு எதிராக அவங்க தெளிவாக உணர்வுபூர்வமாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் எடப்பாடி போன்றவங்க செய்தது பெரிய அநீதிங்கிறத அவங்க தெளிவாக உணர்றாங்க. சிபி சண்முகம், எடப்பாடி பழனிசாமி நமக்கு பண்ணது பெரிய அநீதின்னு அந்த சமூக மக்கள் உணர்றாங்க. அப்போ அவரும் இந்த இடத்துக்குள்ள இதற்கு ஆதரவற்ற தன்மையும் இதுல வெளிப்படையாகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு அரசியல் முடிவை எடுத்தவருங்கிறதும் தெரியுது. ஆக எடப்பாடியும் இதுல ஸ்டாலின் அழுத்தம் கொடுக்க முடியாது, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவும் அழுத்தம் கொடுக்க முடியாது. ஆனா நாம் தமிழர் அழுத்தம் கொடுக்கும் போது அவங்க மத்திய அரசையும் சேர்த்து தான் சொல்றாப்புல. நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க, காங்கிரஸையும் பாஜகவையும் திமுகவையும் அண்ணா திமுகவையும் 4 பேரையும் ஒவ்வொரு இடத்துலையுமே அடிச்சுக்கிட்டே இருந்தார் seeman.
ம்.
காங்கிரஸையும் கடுமையாக அடிச்சுட்டு தான் போனார். ஸோ அவர் வந்து இதை கேட்கும்போது திமுக கழகம் இதில் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி இதை கடந்து போகிறதான் திமுக கழகத்துக்கு நல்லது.
ம்.
ஏன்னா seeman அந்த கேட்கறதுல வந்து முரண்பாடு இல்லை, அதுல ரெட்டை வேடம் இல்லை, தெளிவாக அதுக்காக போராடுறாரு, தெளிவாக அதை எடுத்து எல்லாத்துக்கும் நியாயம் வழங்குன்னு கேட்கிறாரு.
ஓ
அவர் பார்வையில் பிறமொழியாளர்கள் ஆதிக்கம் அரசியல் அதிகாரத்தில் தமிழ் மண்ணில் இருக்குது, தமிழ் ஜாதிகளுக்கு இங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுல பறையர் தேவேந்திரர்களை முன்னிறுத்துறாரு. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் போன்ற சமூகங்களுக்கு, வேட்டுவ கொண்டர், ஊராளி கொண்டர்களுக்கு எடப்பாடியாலும் சி.வி. சண்முகத்தாலும் ஏற்பட்ட அநீதியை முன்னிறுத்துறாரு. தென் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, தஞ்சாவூர் கள்ளர் போன்ற சமூகங்களுக்கு ஏன் பிசியில் நியாயம் வழங்கலைங்கிறதையும் அவருடைய எதிர்கால திட்டத்தில் உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறார்.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேற்று அந்த கூட்டத்தில் பேசும்போது 2021 திமுக வெற்றி பெற்றதுக்கு நான் எங்களுடைய ஓட்டுகள் தான் காரணம், அதிமுக சில சொற்ப எண்ணிக்கையில தான் பல இடங்களில் தோல்வி பெற்றிருக்கிறாங்க, இது திமுக வெற்றி பெற்றது எங்களால தான் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து கலை யதார்த்தமா சார்?
கண்டிப்பாக கல யதார்த்தம், 100% கல யதார்த்தம். கருத்துக்குறர்களாக சில அரசியல் விமர்சகர்கள் டைனமிக்ஸ் மாறிட்டு ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்ட அதிமுக காரங்க எடப்பாடியை ஏற்றுக்கலங்களாம் புரியாம இன்னும் கடந்த காலத்தின் கைதிகளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் பேரை சொல்ல விரும்பல, சொல்லணும்னா சொல்லலாம். கடந்த காலத்தின் கைதிகளாட்டு கிளிப்பிள்ளை மாதிரி கிணற்று தவளைகளாட்டு பழைய அரசியலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. 45% ஜெயலலிதா அம்மையார் வச்சிருந்த வாக்கு வந்து இன்னைக்கு 20% எடப்பாடி கிட்ட சுருங்கி போச்சு. seeman 8% மக்களவை தேர்தலே வந்துட்டாரு. ஈரோடு கிழக்குல சீமானும் எடப்பாடி பழனிசாமி களமாடி இருப்பாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானுக்குள்ள வித்தியாசம் ஒரு 4% கூட இருக்காது. மக்களவை தேர்தலில் அந்த வித்தியாசம் 12%. நீங்க ஈரோடு கிழக்குல கொங்கு பெல்ட்டிலே களமாடி இருந்தா seeman தட்டி தூக்கியிருப்பாரு. 4% கூட அந்த வித்தியாசம் இல்லாத அளவுக்கு போயிருக்கும். அப்கோர்ஸ் 4% ஒரு 16% எடப்பாடியும் 12% சீமானும் வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர் களத்தை விட்டுக்கிட்டு சீமான 16% வர வச்சுட்டாரு. seeman விக்கிரவாண்டியில தவறு செய்தவர், ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணவர், அதிமுக ஆதரவு கேட்டவர், ரெட்டலை கட்சி எங்களை ஆதரிக்குன்னு சொன்னவர், வெத்து வெட்டு செல்லாத நோட்டு 0% ஒரு ஓட்டை கூட டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாத விஜய் எல்லாம் ஒரு ஆளா நினைச்சு பேசினவர் ஈரோடு களத்துக்குள்ள சரியான வியூகத்தை எடுத்து கொடநாடு கொலையை பற்றி பேசினாரு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பற்றி பேசினாரு, துப்பாக்கி சூடு தூதுல நடந்ததை பற்றி பேசினாரு, எடப்பாடி அரசின் ஊழலை பற்றி பேசினாரு, தெளிவா எடப்பாடி அடிச்சு பேசினாரு. எடப்பாடி எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு என் மேல பற்றுதல் உள்ள நான் சமூக நீதிக்கு உங்க ஜாதிக்கு நான் beneficiary caste of ADMK ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு, வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சியா போயிட்டு, இது அல்லாத மற்ற சமூகங்களுக்கு நான் நன்மை வழங்குவோங்கிற அடிப்படையில் எடப்பாடி ஒரு ஆளா மதிக்காம களத்துக்குள்ள நின்று seeman 16% வாக்கு எடுத்தாருன்னா தமிழகம் முழுவதும் எடப்பாடியால நமக்கு பலன் இல்லை, எடப்பாடி களத்திலே நிற்க முடியாத ஒரு துணிச்சலற்ற ஒரு அரசியல்வாதின்னு முடிவு பண்ண அதிமுகவை சேர்ந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு எடப்பாடியை ஓரங்கட்டக்கூடிய சமூகங்கள், எடப்பாடியால ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய சமூகங்கள் வந்து seeman பின்னாடி வந்துட்டாங்க. அதை seeman உணர்றாரு. விக்கிரவாண்டியும் ஈரோடு கிழக்கும் கமலஹாசனையும் தினகரனையும் தட்டி தூக்கி seeman மேலே போனது மாதிரி தெள்ள தெளிவாக வந்து எடப்பாடி பழனிசாமியை 20% 4ல் 1வது பலகீனப்படுத்திட்டோம். 5% வாக்காது எடப்பாடி பழனிசாமியை வாக்கில் 2 இடத்துக்குள்ள எப்படி கமலஹாசனும் தினகரனும் இப்போ அவங்களுக்கு வேல்யூ இருக்கு, பெரிய நடிகர் பெரிய இம்பார்ட்டன்ஸ் உள்ளவங்க தான், அதை நான் மறுக்க வரல. அதில் நிற்காதனால உள்ள பாதிப்பை தான் நான் சொல்கிறேன். வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்குநேரில் நிற்காததுனால 1% இருந்த seeman 8% போன சூழ்நிலையில் 5.5ல இருந்த ஒரு 2.5க்கும் இன்னைக்கு தனிச்சு தலையா நிற்க பிரைமரியா நிற்க முடியாத நிலைமையும், 4% இருந்தவர் இன்னைக்கு பிரைமரியா நிற்க முடியாத நிலைமையும், அப்கோர்ஸ் அவருக்குள்ள பிரச்சாரத்துக்கு வேல்யூ இருக்கு, ப்ளஸ் தான் அவர், அதை நம்ம மறுக்க வரல. வந்தது மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதுல 20% ஒரு 5% குறைஞ்சபட்சம் சீமானிடம் இன்னைக்கே இழந்திருக்கிறாருங்கிறதான் சீமானுக்கு கணக்கு. அப்போ அவர் கணக்கு 13-15 தான் எடப்பாடிக்கும் நமக்கும் உள்ள அந்த பலம். அவர் 2 இடத்துல களத்தை விட்டு ஓடுனதுல நாம பலம் பெற்றுட்டோம், seeman தான் லீடர், துணிஞ்சி ஸ்டாலின் எதிர்த்து சண்டை போடுவாரு, கரெக்டா நிற்பாருங்கிற இமேஜ் நமக்கு வந்துட்டு மீண்டும் எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை தான் செங்கோட்டையனை ஊக்குவிக்கிற மாதிரி சாணக்கியா விழாவில் வந்து செங்கோட்டையன் ஒரு ஊக்குவிச்சு பேசினாரு. ஸோ தேமுதிக கூட்டணியை எடப்பாடி மீண்டும் இழந்து நிற்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் சீமானுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையா பார்க்கிறாரு. ஜெயலலிதா ஆதரிச்ச ஜெயலலிதா எதிர்த்த உள்ஒதுக்கீட்டை எடப்பாடி ஆதரிச்சு கொங்கு மண்டலத்தில் அருந்ததியர்களுக்காக வெற்றி பெறுவதற்காக எடப்பாடி எடுத்த முடிவும் தேவேந்திரகுல வேளாளர் பறையர்களையும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து இரட்டைலை ஓட்டு போடக்கூடிய அந்த சம்பவங்களை தன் பக்கம் கொண்டு வரும்னு seeman கருதுறாரு. கட்சி எடப்பாடிக்கு பெருசா இருக்கலாம், அதை தொழிலாளர் அணி இருக்கலாம், மாணவர் அணி இருக்கலாம், IT wing இருக்கலாம், புண்ணா எக்ஸ் ஒய் 1000 அணி இருக்கலாம். ஆனால் லீடர்ஷிப்பில் எடப்பாடியை தட்டி தூக்கி நம்மளால மேலே போக முடியும். எடப்பாடி பதறிட்டாரு, களத்தை விட்டு ஓடுனதுல ஒரு துணிச்சலற்ற தலைவருங்கிற இமேஜ் மக்கள் மத்தியில் வந்துட்டு நாம துணிச்சலா ஸ்டாலின் வர்சஸ் seeman, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், தந்தை பெரியார் வர்சஸ் மேதை வேலுப்பிள்ளை பிரபாகரன் நம்ம தமிழ்நாடு களத்தை நம்மளை நோக்கி திருப்பிட்டோம். அது மீண்டும் நம்ம பெரிய அளவு இஷ்யூ எடுத்து மேலே கொண்டு போக முடியும்னு seeman 100% முழுமையாக நம்புறாரு.
இப்போ சாணக்கியா விழாவிலேயே வந்து rangarajpandey அவர்கள் பேசும்போது 2026 தேர்தலில் ஒரு முக்கியமான ரோல்ல வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் இருப்பார் அப்படின்னு சொல்லியும் பேசியிருந்தாருங்களா? அதை எப்படி சார் பார்க்க? நீங்க ரொம்ப நாளா அதை ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க.
பாண்டே ஏசி ரூம் அரசியல்வாதி, அப்படிதான் பேசுவார். பாண்டேக்கு களம் தெரியாது, என் தம்பி தான், களம் தெரியாதவருக்கு. பலம் நிரூபிக்காத விஜய் வந்து விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலுமே விழுந்துட்டாருங்கிற கதை பாண்டேக்கு தெரியாது. கமலஹாசனும் தினகரனும் வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்கள் நிற்காதனால தான் சீமான்ட்ட விழுந்துட்டாங்கிறதும் பாண்டேக்கு தெரியாது. பாண்டே லெஸ் இன்ஃபார்ம்டு, என் நண்பர் தான், அவரோட வெல்விஷர் தான், but he's less informed in this matter. பல நிரூபிக்காத விஜய்க்கு ஜானகி சிவாஜி சீட்டு கொடுத்த மாதிரி எடப்பாடி சீட்டு கொடுத்தா களத்தில் வரதுக்கு முன்னாடியே எடப்பாடி தோத்துட்டாருன்னு அர்த்தம்.
1 கோடிக்கு மேலான உறுப்பினர்கள் இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. மாநாட்டில் 10 லட்சம் பேர் கூடியிருக்கதா சொல்றாங்க. அப்படி இருந்து விஜய் அவர்கள் அரசியல ரொம்ப குறைத்து மதிப்பீடு இருக்கீங்களா?
பலன் நிரூபிக்காதவருங்கிறத பாண்டே மறுக்க முடியுமா? சுமன் ஸ்ரீராமன் மறுக்க முடியுமா? நீங்க மறுக்க முடியுமா?
சவுக்கு சங்கர் மறுக்க முடியுமா? பிரியன் மறுக்க முடியுமா? குபேந்திரன் மறுக்க முடியுமா? பல நிரூபிக்காதவர் தானே, பல நிரூபிக்காதவர் தானே.
ம்.
அப்போ இந்த உண்மையை முதல்ல ஒத்துக்கிடுங்க.
ம்.
ஒத்துக்கிட்டு பல நிரூபிக்காத ஒருத்தர் அவர் கையில் இருக்கக்கூடிய ஓட்டை யார் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கா? அந்த மாதிரி ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
ம்.
விஜயகாந்த் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, 8% ஓட்டை நிரூபித்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு.
ம்.
பல நிரூபிக்காத விஜயகாந்துக்கு 15 சீட்டு தருவோம்னு சொன்னாங்க ஜெயலலிதா அம்மையார். 35 சீட்டு அண்ணன் வைகோ கொடுத்தாங்க. பவன் பலம் நிரூபித்த பவன் கல்யாணுக்கு தான் நாயுடு சீட்டு கொடுத்தாரு. 40% இருந்தார், 7% இருந்தார், 47 எதிர்கட்சி தலைவராக வந்தார். ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே இல்லைங்கிறது பாண்டேக்களுக்கும் சுமன் ஸ்ரீராமன்களுக்கும் வாயால் வைத்தால அடிச்சா நான் என்ன செய்ய முடியும்?
ம்.
அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே இல்லைங்கிற அந்த சூழ்நிலை அவங்கள தீல மிதிச்ச மாதிரி அவ்வாவான்னு கதற வைக்குது. பாண்டே என் தம்பி தான், நல்லா இருக்கணும், பெருசாக வரணும்னு மனப்பூர்வமாக இன்னைக்கும் வாழ்த்துறேன், என்னைக்கும் வாழ்த்துறேன். கருத்து எல்லாம் அவர்கிட்ட நான் இதில் வேறுபடுறேன்.
ம்.